நாமத்தை சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறது. தொடர்ந்து ஒரு ஒரு மாதம் பண்ணினேன்னா கூட கொஞ்சம் எண்ணம் வரும்பொழுதே இது பகவான் போடுற எண்ணம் அப்படின்னு தோணும். பேசும்பொழுதே பகவான் நம்மளை பேச வைக்கிறார் அப்படின்னு தோணும். செய்கிற காரியமெல்லாம் அவர் உள்ளேந்து நடத்துகிறார், நான் வெறும் கருவி மட்டும்தாங்கிறது மனசுல ஆழமாக போயிட்டே இருக்கும். அப்புறம் உங்களால் மாற்றிக்கவே முடியாது. என்ன பண்ணினாலும் பகவான் பண்ணுறார், பகவான் என்னை இப்படி பேச வச்சுட்டார், பகவான் எனக்கு இந்த மாதிரி ஒரு நினப்பை கொடுத்து. நம்ம பகவான் Yogi Ramsuratkumar பேசிகிட்டே இருக்கும்பொழுது ஏதாவது ஒரு டீட்டெயில் மறந்துட்டார்னா என்ன சொல்லுவார் தெரியுமா? Devaki, father is not allowing this beggar to remember அப்படிம்பார். நாம் என்ன சொல்லுவோம்? நாம் மறந்து போயிட்டோம்னு தானே சொல்லுவோம். அவர் வந்து father is not allowing this beggar to remember. நைட்டில் வந்து டாய்லெட்டுக்கு கேட்பேன், பகவான் பன்னெண்டு மணி ஆச்சு, எனக்கு ஒரு அம்பிளிக்கல் கார்டு எங்கள் ரெண்டு பேருக்கும் உண்டு. எப்படி ஒரு அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் ஒரு இது இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அவருக்கு ஏதாவது ஒன்றா டக்குன்னு எனக்கு உள்ளே தெரியும். உடனே எழுந்து பகவான் நீங்கள் டாய்லெட், தேவ்கி அப்பா சொல்லட்டும் தேவ்கி அப்புறமா வரேன் அப்படிம்ப. நமக்கு நேச்சுரல் அர்ஜஸ் கூட அவளுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு ஒரு துகளும் வந்து கடவுள்கிட்டேருந்து வருது. அப்படி ஒரு அனுபவமா அவகிட்ட இருக்குது. கடவுளை தவிர்த்து வேற எதுவும் கிடையாது. அவர் தான் இந்த உடம்பை இயக்குறார். அப்ப அந்த நேச்சுரல் அர்ஜஸ் கூட அவர்கிட்டேருந்து வருது. அப்படின்னு எவ்வளவு தூரம் அது ஆழமா உள்ளுக்குள்ள வாழ் அனுபவமா இருக்கு. இதை நாம கத்துக்கணும். ஒரு மகாத்மா கிட்டக்க நம்ம வந்துட்டோம்னா நம்ம மனசை நம்ம மேல மேல ஒசத்திக்க பார்க்கணும். அவரையே தப்பு கண்டுபிடிச்சு சொன்னா நமக்கு என்ன இருக்கு கதி இல்லையா? நமக்கு என்ன where is solution or salvation for us? ஒண்ணுமே கிடையாது. அதனால அதுவும் மகாத்மாக்களை தப்பு கண்டுபிடிக்காதீங்கோ, கிரிட்டிசைஸ் பண்ணாதீங்கோ. அந்த பாப்பம் வந்து நம்மளை போட்டு அடிச்சு எடுத்துரும். அதை நம்மால ஈடு கொடுத்தவே முடியாது. அப்பேற்பட்ட புனிதமான ஆத்மாக்களை நம்ம வந்து கொண்டாடணுமே ஒழிஞ்சு இந்த மாதிரி பேசிடக்கூடாது. தப்பி தவறி கூட யாரையுமே குத்தம் சொல்றதை நம்ம அவாய்ட் பண்ணோம். ஏன்னா ஒரு ஒரு குத்தமும் ஒரு கர்ம வினையா ஸ்டோர் ஆகி அதே வார்த்தைகள் ஏதோ ஒரு சமயத்துல நமக்கு திரும்ப வரும். நம்மளால தாங்க முடியாம தவிப்போம்.
யாருமே திட்டக்கூடாதா? பாவம்.
திட்டுறதுன்னா இப்போ ஒரு ஸ்கூல் டீச்சர் வந்து ஸ்டூடெண்ட்ஸை திட்டினாதான் அவ படிப்பா, புரியுறதா? ஆனா அந்த அதை படிக்கணுங்கிறதுக்காக திட்டுறது வேற, கண்ணாபின்னான்னு வார்த்தையை கூட்டி அந்த ஸ்டூடெண்ட்டை திட்டுறது தப்பு. தெரியுதா? வித்தியாசம் தெரியுது இல்ல? அதே மாதிரி ஒரு தாய் வந்து குழந்தைகளை திருத்தணுங்கிறதுக்காக திட்டுறது வந்து ஒரு நல்ல எண்ணத்துல பண்றா. அப்ப நம்ம கண்டபடியெல்லாம் அவளை பேச மாட்டோம். அந்த மாதிரி திட்டுறது, ஒருத்தரை திருத்துறதுக்காக திட்டுறதெல்லாம் வேற, அதெல்லாம் பண்ணிதான் ஆகணும். நமக்கு அந்த ஒரு கடமை இருக்கிறதுனால அதெல்லாம் பண்ணணும். நான் சொல்றது வேற, உங்களுக்கெல்லாம் புரியாமையா இருக்கும் இல்லையா?